north sentinel தீவு உலகின் மிகவும் தனிமைப்படுத்தப்பட்ட மற்றும் மர்மமான இடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது வங்காள விரிகுடாவில் உள்ள இந்திய யூனியன் பிரதேசமான அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளின் ஒரு பகுதியாகும். இந்த தீவு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக முற்றிலும் தனிமையில் வாழ்ந்து வரும் ஒரு பழங்குடியின குழுவான sentinels பழங்குடியினரின் தாயகமாகும். அவர்களின் சரியான மக்கள் தொகை தெரியவில்லை. ஆனால் ஐம்பது முதல் நூற்று ஐம்பது பேர் வரை இருக்கலாம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. sentinels மக்கள் வெளி உலகத்துடனான அனைத்து தொடர்புகளையும் கடுமையாக எதிர்ப்பதில் பெயர் பெற்றவர்கள். அவர்கள் மீன் பிடித்தல், வேட்டையாடுதல் மற்றும் வன வளங்களை நம்பி ஒரு பாரம்பரிய வேட்டைக்காரர் வாழ்க்கை முறையை வாழ்கின்றனர். அவர்கள் பயிர்களை வளர்ப்பதில்லை, சமையலுக்கு நெருப்பை பயன்படுத்துவதில்லை. இந்த பழங்குடியினர் சுமார் அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆப்பிரிக்காவிலிருந்து குடிபெயர்ந்ததாக நம்பப்படுகிறது. இது அவர்களை உலகின் பழமையான மனித கலாச்சாரங்களை பின்பற்றுபவர்கள் என்பதை காட்டுகிறது. இந்திய அரசாங்கம் north sentinel தீவு மற்றும் அதன் சுற்றியுள்ள நீர்நிலைகளை தடை செய்யப்பட்ட மண்டலமாக அறிவித்துள்ளது. தீவின் ஐந்து கடல் மைல்களுக்குள் யாரும் செல்ல அனுமதிக்கப்படவில்லை. sentinel மக்களை நோய்களிலிருந்து பாதுகாக்கவும் அவர்கள் தனிமைப்படுத்தப்பட வேண்டும் என்ற விருப்பத்தை மதிக்கவும் இந்த சட்டம் உருவாக்கப்பட்டது. ஏனெனில் அவர்களுக்கு பொதுவான நோய்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை. தொடர்பு கொள்ள எடுக்கப்பட்ட முயற்சிகள் பெரும்பாலும் விரோதத்தை சந்தித்துள்ளது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் மிக அருகில் சென்ற இரண்டு மீனவர்கள் கொல்லப்பட்டனர். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் சட்ட விரோதமாக அவர்களை தொடர்பு கொள்ள முயன்ற ஒரு அமெரிக்க இளைஞர் கொல்லப்பட்டது உலகம் முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியது நினைவிருக்கலாம். இந்த சம்பவங்கள் பழங்குடியினரின் தொந்தரவு இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் வகையில் இருக்கின்றன. தனிமைப்படுத்தப்பட்டிருந்தாலும் sentinel மக்கள் இந்திய சட்டம் மற்றும் சர்வதேச மனித உரிமைகள் விதிமுறைகளின் கீழ் பாதுகாக்கப்படுகிறார்கள். அரசாங்கம் கட்டாய தொடர்புகளை தவிர்த்து அவர்களின் பாதுகாப்பில் கவனம் செலுத்துகிறது. north sentinel தீவு மனித கலாச்சார பன்முகத்தன்மை மற்றும் பழங்குடியின உரிமைகளை மதிப்பதன் முக்கியத்துவத்தின் அடையாளமாக உள்ளது. அதன் மர்மமும் தனிமையும் தொடர்ந்து உலகளாவிய கவனத்தை ஈர்க்கிறது. ஆனால் எந்த ஒரு தலையீடும் நெறிமுறையற்றதாகவும் ஆபத்தானதாகவும் கருதப்படுகிறது. அவர்கள் மீன், தேங்காய், காய்கறிகள், பழங்கள், சில விலங்குகள் ஆகியவற்றை மட்டுமே உண்டு வாழ்கின்றனர். வில், அம்பு, கற்களை ஆயுதங்களாக பயன்படுத்துகின்றனர். நாகரிக மனிதர்களை கண்டால் அவர்களை இந்த ஆயுதங்களை கொண்டு தாக்குகின்றனர். நவநாகரிகம் வளர்ந்துவிட்ட காலகட்டத்திலும் இப்படி ஒரு மனித இனம் வாழ்ந்து வருவதை நாம் அறியும் போது சிலிர்ப்பே ஏற்படுகிறது.